ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். உண்மையும் நேர்மையுமாய் இருக்கக்கூடியவர்கள் தாங்க கன்னிராசிக்காரர். கன்னிராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்கு, கிரக நிலவரங்கள்லாம் எப்படி இருக்குது, வந்த பாதை கஷ்டமாக இருந்தாலும் இனி வரக்கூடிய பாதை நல்ல பாதையாக எப்படியெல்லாம் செயல்பட போறீங்க அப்படின்றத நம்ம இனி வரும் பதிவில் பார்க்கலாங்க. வந்த பாதை கஷ்டமான பாதை தாங்க, இல்லைன்னு சொல்லலை. ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கலாம், நிறைய துரோகத்தை பார்த்துருக்கலாம், கவலை அடைஞ்சிருக்கலாம், தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருக்கலாம், வம்பு வழக்கு எவ்வளோ சந்திச்சிருப்பீங்க. அது உங்களுக்கானதே கிடையாது. ஏன்னா நீங்கள் அதை மாதிரி ஆளாகவே இருக்க மாட்டீங்க. ஆனால் நீங்கள் இதெல்லாம் சந்திச்சுக்கிட்டு தான் வரீங்கன்னா காரணம் யாருக்கோ ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் சின்னதாக விட்டு கொடுத்ததா இருக்கலாம், அவங்களுக்கு உதவி பண்ணதாக இருக்கலாம். பிச்சை கூட போடுறதா இருந்தால் பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் யாருக்காவது உதவி பண்ணும் பொழுது யாருன்னு தெரியாமல் அவங்களோட குணம் தெரியாமல் பண்ண உதவி தான் இன்னைக்கு உங்களோட கஷ்டமாக இருந்திருக்கலாம். அப்படி இல்லையா தேவையில்லாத அவர்களுடன் பழக்கம், உங்களுக்கு உங்களோட குணத்துக்கு சம்மந்தமே இல்லாமல் அவங்க கூட பழக்கம் வச்சு நம்பிக்கை துரோகம், அவங்க உங்களை நம்ப வச்சு ஏமாத்திருப்பாங்க. இந்த நம்பிக்கை துரோகத்தாலேயும் நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கலாம். பொருளாதார இழப்பும் ஏற்பட்டிருக்கும். பொருளாதார இழப்புன்றது சாதாரணமாக இருக்காதுங்க, பெரிய இழப்பாக இருக்கும். அடுத்த அடி எடுத்து வைக்கிறதுக்கே தெரியாத அளவுக்கு அவங்க உங்களை கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு போயிருக்கலாம். இப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்கள் எல்லாரையும் எளிமையாக நம்பிடுவாங்க. எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க கன்னிராசிக்காரர்கள். ஆனால் அவங்க அவ்வளோ கஷ்டத்தை இது நாள் வரைக்கும் சந்திச்சுட்டு வந்திருக்காங்க. அந்த கஷ்டன்றது அவங்க வந்து இயல்பாக ஏற்றுக்கிட்டாலும் மனசளவில் அது அவங்களுக்கு மனசை பாதிக்கப்பட்டுருச்சு. ஏற்றுக்கிட்டாங்க, இதுதான் என் பிரச்சனை, இதனால் எனக்கு பிரச்சனைன்னு ஏற்றுக்கிட்டாலும் மனசளவில் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. அதை நினச்சி நினச்சி கவலைப்படுவீங்க. என்ன இப்படி ஆயிடுச்சே, நாம் இப்படி கிடையாது, நம்ம பேர் இப்படி கெடுத்து வச்சுருக்காங்களே, நமக்கு அவமானமாக இருக்கே, வெளியே போக முடியலையேன்னுட்டு உங்களுக்குள்ளேயே நிறைய தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்திக்கிற காலகட்டமாக இருந்திருக்கலாம். அதே போல் அதனால் உங்களுக்கு உடல் உபாதை ஏற்பட்டிருக்குங்க. இந்த மன உளைச்சலாலேயே நிறைய இடத்துல நீங்கள் உடம்பு சரியில்லாமல் போயிருப்பீங்க. மனசு சரியில்லாத பொழுது உடம்பும் சரியில்லாத காரணம் என்னென்னா, நீங்கள் அந்த டைம் என்னெல்லாம் செய்வீங்களோ அதெல்லாம் செய்யாமல் விடுறது. கரெக்டாக சாப்பாடு எடுத்திருக்க மாட்டீங்க, கரெக்டாக தூங்கி இருக்க மாட்டீங்க, கரெக்டாக தண்ணி கூட குடிச்சிருக்க மாட்டீங்க. உங்களோட சுய உணர்வே நீங்கள் மறந்துருக்கலாம். என்ன இப்படி நடந்துருச்சே, நான் என்ன பண்ணணும்னு அந்த கவலையிலே இருந்ததுனால அந்த விளைவு தான் உடல் பாதிப்பும் ஏற்பட்டிருக்கலாம். அல்சர் வந்திருக்கும். முக்கியமான காரணம் என்ன தெரியுங்களா? கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைய அல்சர் ப்ராப்ளம் வரும். காரணம் அவங்களால அதை வெளியே சொல்ல முடியல, பிரச்சனையை வெளியே சொல்ல முடியாமல் மனசுக்குள்ளேயே புழுங்கிட்டு இருக்கிறது அவங்களுக்கு அல்சராக ஏற்படுறது தாங்க காரணம். நிறைய பிரச்சனை தான் சந்திச்சிட்டீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமாக இருக்குதுங்க. கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதற்கு தகுந்தாற் போல நடந்து பாருங்க, நிச்சயமாக உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். இவ்வளவு நாள் இதை நீங்கள் உங்களுக்கு யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, இப்படி நடந்து பாருங்க, இப்படி செயல்படுத்தி பாருங்க, என்னதான் கிரகம் சரியில்லைனாலும் ஒரு கிரகம் சரியில்லாமல் போலாங்க. எல்லா கிரகமும் நவ கிரகமும் சரியில்லாமல் எப்பயுமே ஒருத்தவங்களுக்கு போகாது. ஒரு கிரகம் சரியில்லைனாலும் மற்ற கிரகங்கள் நல்ல நிலையில இருக்கும் பொழுது அந்த ஒரு கிரகத்தால் பெரிய பிரச்சனை ஏற்படாது. மற்ற கிரகம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதனால எப்பயுமே கிரகத்தால் மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனையானா நிச்சயமாக கிடையாது. உங்களுக்கு தேவையில்லாதவர்களுடன் பழக்கம் ஏற்படுறது, உங்களுக்கு சம்பந்தம் இல்லாதவங்க கிட்ட நீங்கள் போய் பழகி இருக்கிறது, அதே போல் கொடுத்துட்டு ஏமாந்துடுறது, பணத்தை வந்து எவ்வளோ கொடுக்குறோம், எங்கே கொடுக்குறோம், எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னு யோசிக்க மாட்டீங்க. எடுத்த உடனே அவங்களுக்கு கொடுத்துருவீங்க. பாவம் ஏதோ பொழைச்சிக்கிட்டோம், நல்லபடியாக வாழட்டும், நல்லபடியாக வாழ்ந்துட்டு எனக்கு வட்டி கூட வேணாம், என்னோட அசலை மட்டும் கொடுத்துருன்னு கேட்பீங்க. அவங்க அதையும் சேர்த்து முழுங்கிட்டு உங்களுக்கும் தேவையில்லாத பிரச்சனை கொடுத்து விட்ருவாங்க. இதனாலேயும் நிறைய இடத்துல கஷ்டப்பட்டிருக்கீங்க. மன உளைச்சல்லாம் இதை மாதிரி வர்றது தாங்க. பொருள் இழக்கிறதுனால மன உளைச்சல் வருதான்னு கேட்டால் நிச்சயமாக உங்களுக்கு பொருள் இழந்ததுனால வரப்போகிறதே கிடையாது. ஏன்னா நீங்கள் எதையும் தாங்கிக்குவீங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, என்னால் எல்லாமே பார்த்துக்க முடியும், சம்பாதிச்சுக்க முடியும்னு நினைக்கிற ஆட்கள் தான் கன்னிராசிக்காரர்கள். அவங்க கொடுத்துட்டு போகிறாங்க பாருங்கள் அந்த வழிகள், அதுதான் உங்களுக்கு அவமானத்தை தான் தாங்கிக்க முடியல. பணத்தையும் வாங்கிக்கிட்டு உங்களை காலையில் எந்திரிச்சு நீங்கள் போய் கேட்கும் பொழுது அவங்க உங்களை இன்சல்ட் பண்ணிடுவாங்க. அந்த அன்றைய பொழுது முழுக்கவே உங்களுக்கு பாதிப்பாகவே இருக்கிறது. இதனால் கோபம் வர்றது, கோபம் வந்து மற்றவங்க கிட்ட காமிக்கிறது, இப்படி நிறைய வந்து நடந்திருக்கலாம் கன்னிராசிக்காரர்களுக்கு. அதனால் இனிமே வரக்கூடிய காலங்களில் கிரக நிலவரம் எப்படி இருக்குது, நீங்கள் எப்படி சுதாரிப்பாக இருக்கணும்னு தெரிஞ்சு நடந்துக்கிட்டால் கூடிய விரைவில் எல்லாமே மாறிடுங்க. நல்ல காலம் வந்துருச்சுன்னு நினச்சிக்கோங்க. என்னால் முடிஞ்சது இந்த கிரகம்லாம் இப்படி இருக்குது, இதை சரி பண்ணிக்கோங்கன்னு என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் தோழியாக இருந்து நான் சொல்கிறேன். இதனால் நீங்கள் பயன்பெற்றால் மட்டும் போதுங்க, வேற ஒன்றும் தேவை கிடையாது. பிரச்சனைகளை எளிதாக கையாளும் முறையை மட்டும் கற்றுக்கிட்டிங்கன்னா போதுங்க. பிரச்சனையே வராமல் இருக்கணும்னா அது சாத்தியம் கிடையாது. அது எந்த ரூபத்தில் வரும்னு நம்ம சொல்ல முடியாது. நம்மளால பிரச்சனைனா நம்ம சரி பண்ணிக்கலாம். மற்றவங்க எப்படி நமக்கு பிரச்சனை கொடுப்பாங்கன்னு யாருக்கும் தெரியாது இல்லையா? அதையும் நம் கையாளும் விதத்தில் கையாண்டா எந்த பிரச்சனையும் பெரிய பிரச்சனை கிடையாதுங்க. பிரச்சனையாகவே இருக்குது, அந்த பிரச்சனைக்குள்ளேயே இருக்காதீங்க. மேலே எழும்பி வாங்க, எல்லாத்தையும் சரி பண்ணிக்கலாம். காலம் நமக்கு மருந்து போல மருந்து போட்டு விட்டுடும். எல்லாத்தையும் மறக்கவும் செய்யும், மன்னிக்கவும் செய்யும். அதனால் ஒரு நாள் உங்களுக்கான காலம் நல்ல காலமாக இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு நிமிர்ந்து நில்லுங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய காலங்களில் எப்படியான பலன்கள் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குரு உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. குருவால் உங்களுக்கு நல்லது நிறைய நடக்குங்க, நிறைய வந்து மாற்றம் ஏற்படும். குரு சரியான இடத்துல இருந்தாலே மற்ற கிரகங்களால் எதுவுமே பண்ண முடியாதுங்க. எந்த கிரகம் சரியில்லைனாலும் குரு நல்ல இடத்துல இருக்கும் பொழுது நமக்கு நிறைய வாய்ப்புகள் அள்ளி கொடுக்க போறார். அதுல இருந்து நம்ம எல்லாத்தையும் சரி பண்ணிக்கலான்ற ஒரு இடம் தாங்க அது. குரு நல்ல இடத்துல இருந்தாலே தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குங்க. இது நாள் வரைக்கும் தொழிலில் லாபம் இல்லாமல் இருந்தாலும், இல்லை வந்து நஷ்டமாகவே போய் கொண்டு இருந்தாலும் கூட இனி உங்களுக்கு லாபம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. சரியான முதலீடு மட்டும் போட்டு, அளவாக அதிகமாக இல்லாமல் சரியான அளவுக்கு முதலீடை போட்டு நீங்கள் வந்து வியாபாரத்தை துவங்கினீங்கன்னா சரியாக இருக்குங்க. கால நேரம் நல்ல காலமாக தான் இருக்குது, கவலைப்பட வேண்டியதில்லை. அதே போல் குரு உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு வாழ்க்கையில் இப்போ புதுசாக உறவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. நட்பு ரீதியாக நல்ல நட்பு இனிமேல் வருங்க. இவ்வளவு நாள் நட்பு வந்து உங்களுக்கு சரியில்லாமல் இருந்திருக்கலாம். உசுப்பேத்தி விடுவாங்க, அதை செய் இதை செய், இதை பண்ணால் அந்த அளவுக்கு போயிடலாம் இந்த அளவுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு உங்களை உசுப்பேத்தியே தானே இன்னைய வரைக்கும் உங்களுக்கான வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியாமல் ஏமாற்றமாகவே போயிட்டுருக்கிறதுக்கு காரணம் உங்களை உசுப்பேத்தி உசுப்பேத்தி ரணகாலம் பண்ணிட்டாங்க. அவங்க உங்களை கஷ்டப்படுத்தி பார்க்கறதுல அவங்களுக்கு என்ன நன்மைன்னு தெரியல. ஆனால் இத்தனையும் செஞ்சுட்டு உங்கள் கூடயே இன்னும் இருந்துக்கிட்டு கூட இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து தப்பிக்க புதுசாக உங்களுக்கு நிறைய நண்பர்கள் கிடைப்பாங்க, நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கும் பொழுது அவர் குருவாக செயல்படுவார். உங்களுக்கே ஆலோசனை தர அளவுக்கு யாரையாவது அனுப்புவார். அதுதான் ஒரு குரு பலன், நல்ல பலனாக இருக்கணுன்றது. நல்ல நண்பர்கள், நல்ல உறவினர்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. இவ்வளோ நாளாக அவங்கக்கிட்ட பேசாமல் கூட இருந்திருப்பீங்க. அவங்களாம் வந்து இனிமேல் பேசுவாங்க, உங்களுக்கு ஆலோசனை சொல்லுவாங்க, சரியான வழிவகையை ஏற்படுத்தி விடுவாங்க. நீங்களும் சுதாரிச்சுக்கிட்டு சுதாரிச்சுக்கிட்டு சரியாக போங்க. எல்லாத்தையும் இழுத்து போட்டுக்கிட்டு எல்லார் கூடயும் பழகிக்கிட்டு எல்லாத்தையும் அப்படியே தேவையில்லாமல் பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காமல் இருந்தாலே போதுங்க. கால நிலவரம் சரியாக இருந்தாலும் நாம் கையாளும் விதமும் நாம் நடந்து கொள்ளும் விதமும் தான் ஒருத்தவங்களை எந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு போகுதுன்னு அர்த்தம். வெற்றி பாதை வேணுமா? நிதானத்தை கடைப்பிடிங்க. எடுத்தங்க உதனி எதையும் முடிவு பண்ணாதீங்க. பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க, வேலை வாய்ப்பும் நல்லா இருக்குது. அதே போல் திருமணமாகாதவர்களுக்கு நிச்சயமாக திருமணம் கைப்பு கூடுங்க. இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு திருமணம் பாக்கியம் உண்டாகும். நிச்சயமாக நல்ல இடத்துல இருந்து உங்களுக்கு வரன் வர வாய்ப்பு இருக்குது. அதே போல் கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு படிப்பு அம்சம் ஏற்படும். இவ்வளோ நாளாக ஏதோ கொஞ்சம் மந்தமாக இருக்க மாதிரி இருக்காங்களேன்னு தோணிகிட்டு இருக்கோம். இனி கவலைப்பட தேவையில்லைங்க. கன்னிராசிக்காரர்களோட பசங்க வந்து நல்லா படிப்பாங்க. கன்னிராசிக்காரர்களாக பிள்ளைகளும் இருந்தாலும் நல்லா படிப்பாங்க. இதுதான் வந்து குரு பகவான் கொடுக்குற ஒரு நல்ல பலன்க. குரு பகவான் சரியாக இருக்காருனாலே உங்களுக்கு கடவுளோட அனுகிரகம் கிடைக்குதுன்னு அர்த்தம். கடவுள் உங்களுக்கு கூட இருந்து தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு முயற்சி பாருங்க. தேவையில்லாமல் வருவாங்க இல்லைங்களா, உங்களுக்கு வீணாக வரக்கூடிய பிரச்சனைகளை அதை சரி பண்ணி விடுறதுக்கு கடவுள் தயாராகிட்டாருங்க. அதே போல் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் தேவையில்லாமல் மனக்குழப்பம், மன பிரச்சனை, ரெண்டு பேருக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படும். இப்போ ரெண்டு பேருமே புரிஞ்சு நடந்துக்குவாங்க. குடும்பத்தை நல்லபடியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கான காலம் இது. மற்றவங்க முன்னாடி எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டு அசிங்கப்பட்டுக்கிட்டு இருந்த இவங்களே கூட இனி வரக்கூடிய காலங்களில் உங்கள் குடும்பம் நல்ல குடும்பம்னு பேர் வாங்கிறதுக்கே வாய்ப்பு இருக்குதுங்க. அந்த அளவுக்கு ஒத்து போவீங்க, ஒத்துமையாக இருப்பீங்க, பிரச்சனைகளை எளிய முறையில் தீர்த்துக்குவீங்க. அதனால் நீங்கள் வந்து ரொம்ப கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குரு பகவான் நல்ல இடத்துல இருக்கார், சிறப்பான இடத்துல இருக்காருங்க.
அதுக்கடுத்த கிரகமான புதன் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அதே போல் அதாவது புதன் வந்து சரியாக இருந்தாலே புத்தி கூர்மை ஏற்படும். புதனுக்கு உரியது வந்து நம்மளோட புத்திசாலித்தனம் ஏற்படுங்க. இது வரைக்கும் என்னவோ செய்தோம், ஏதோ செய்தோம், ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்தோன்றவங்க கூட இப்போ ஆலோசனை பண்ணுவீங்க, புத்திசாலித்தனமாக யோசிப்பீங்க. என்ன இதெல்லாம் ஏன் இப்படி நடக்குது, இது நடக்கக்கூடாது, இப்படி நாம் இருக்கக்கூடாதுன்ற எண்ணத்துக்கு வரும்பொழுது உங்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்படும். மனசு ரீதியாகவும் சரி, மூல ரீதியாகவும் சரி நிறைய மாற்றம் ஏற்படும். இப்படியெல்லாம் செய்தால் நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சிடலான்ற ஒரு பகுதிக்கு வருவீங்க இல்லையா? இதுதாங்க எப்பயுமே உங்களோட ஆலோசனை, மூளை வந்து ஆலோசனை பண்ணாலே நீங்கள் வெற்றி பாதையை நோக்கி பயணம் பண்ண போறீங்கன்னு அர்த்தம். கவலைப்பட தேவையில்லை. ஒருத்தவங்க சும்மா உங்களை ஏமாத்திட்டே இருந்தாங்க, நீங்கள் கம்முண்டே இருக்கா எவ்வளோ நாளைக்கு இருப்பீங்க? ஒரு நாள் அதை சுதாரிக்கணும் இல்லை, அதற்கான காலகட்டம் இப்போ வந்துருச்சுங்க. புதன் வந்து உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பார். இவங்கெல்லாம் தப்பானவங்க, இவங்கெல்லாம் இவ்வளோ நாளாக உங்கள் கூட இருந்துக்கிட்டு உங்களை தேவையில்லாமல் பிரச்சனையில் இழுத்து விட்டாங்கன்னு உங்களை புத்தி கூர்மையாக யோசிக்க வச்சு அவங்க கிட்ட இருந்து விலக்கி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. புதன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறது உங்களோட வளர்ச்சிக்கு பக்கபலமாக இருக்க போதுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் கொஞ்சம் உங்களுக்கு இப்போ சரியில்லாமல் இருக்குது. சூரியன் தான் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. இருந்தாலும் அது உங்களால் பெரிய பாதிப்பை கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தாதுங்க. பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஓரளவுக்கு உங்களுக்கு சுமூகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துருங்க. காரணம் என்ன, மற்ற கிரகங்கள்லாம் உங்களுக்கு நல்ல நிலையில இருக்கும் பொழுது ஏதோ ஒரு கிரகத்தால் சின்ன சின்ன பிரச்சனைனாலும் அதை வந்து எளிதாக உங்களால் சரி பண்ணிக்க முடியும். என்ன தேவையில்லாதவர்களோட பகை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ நாள் அவங்க உங்க கூட தான் இருந்திருப்பாங்க, ஆனால் இப்போ பகைச்சிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். தேவையில்லாதவர்களுடன் பகை ஏற்படும். அது நல்லதுன்னு கூட நினச்சிக்கோங்க. அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சாலே நீங்கள் நல்லா இருப்பீங்க, லாபம் தான் உங்களுக்கு. அதனால் அந்த பகையும் நன்மையிலே எடுத்துக்கோங்க. அதே போல் வீண் பழி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்கள் செய்யாத ஒரு வேலையை செய்ததாகவும் தவறான தகவலை பரப்பி உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் பார்த்துக்கோங்க, அது ஏற்படாமல் கூட போகலாம், ஆனால் ஏற்படுறதுக்கு வாய்ப்பும் இருக்குது. அதனால் எதனால் நமக்கு இந்த பிரச்சனை வருது, யார் நம்மளை தப்பாக சொல்கிறாங்கன்னு ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கிட்டாலே அவங்க உங்களுக்கு எந்த வித இடைஞ்சலும் பண்ண மாட்டாங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு தந்தை வழி உறவு ஓரளவுக்கு இப்போ சப்போர்ட் பண்ண வருவாங்க. இருந்தாலும் ஜாக்கிரதையாக தாங்க இருக்கணும். நீங்கள் அவங்க சப்போர்ட் பண்ண வந்தாலுமே அவங்களோட சுயநலத்துக்கு கூட வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. ஏதோ ஒரு காரியம் உங்களால் ஆகணும்னா அவங்க உங்க கூட வந்து சுமூகமாக பழகுற மாதிரி பழகுவாங்க. ஜாக்கிரதையாக இருக்கிறது உங்கள் பொறுப்பு தான். அப்படி இல்லை அவங்க சாதாரணமாக தான் பழகுறாங்கன்னா துணிஞ்சு பழகலாம். ஆனால் அவங்க ஏதோ உங்களை ஏமாத்துறதுக்கோ இல்லை உங்ககிட்ட இருந்து ஏதோ ஒரு லாபத்தை எதிர்பார்க்கறதுக்கோ வராங்கன்னா யோசித்து பழகுங்க. நிச்சயமாக இதில் போய் சிக்கிக்காதீங்க. ஆனால் தந்தை வழி உறவுகள் உங்கள் கூட சுமூகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதில் நீங்கள் கையாளும் விதத்தில் கையாண்டுக்கிட்டீங்கன்னா அந்த உறவு நீடிக்கிறதா இருந்தாலும் சரி, விலகிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் அதை எடுத்துக்கிற விதத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக போயிடும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன் உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க. சந்திரன் சாதகமாக இருக்கிறதுனால தெளிவு கிடைக்கும்.
மனக்குழப்பத்திலேயே இருந்தீங்க இல்லைங்களா? எப்போ பாரு ஒரு குழப்ப சூழ்நிலையே இருந்தீங்க. இப்போ உங்களுக்கு தெளிவு கிடைக்கும், தெளிவான சிந்தனை ஏற்படும். நமக்கு வந்து சரியா தவறான்னு புரிஞ்சிக்கிற அளவுக்கு உங்களுக்கு பக்குவம் கிடைக்கும். ஏன்னா சந்திரன் வந்து மனசுக்காரகர், அவர் மனசை வந்து அடிப்படையாக வச்சிருக்கிறவர் தான் சந்திரன். ஆனால் ஒன்றே ஒன்று தாங்க, என்னதான் சாதகமாக இருந்தாலும் சந்திராஷ்டமத்தின் அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா சந்திரன் வந்து அஷ்டமம் ஆகிறது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க அன்றைய தினம் வாய்ப்பு இல்லைங்க. அதுவும் அந்த அதாவது வளர்ப்பிறை தேய்பிறை ரெண்டு இடத்து வருவார் இல்லைங்களா, சந்திர அஷ்டமம். அந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் அந்த வளர்ப்பிறையில் கூட அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்காது, ஓரளவுக்கு சமாதானமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த தேய்பிறையில வரக்கூடிய சந்திராஷ்டமத்தை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பக்குவமாக அமைதியாக அந்த நாளை கடந்துட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. நீங்கள் சாதாரணமாக ஏதாவது சொல்ல போனால் கூட அன்றைய தினம் அது பூதாகரமாக வெடிச்சிருங்க. அதனால சந்திராஷ்டமத்தின் அன்னைக்கு மட்டும் ஜாக்கிரதையாக இருந்துட்டா போதும். மீதி உங்களுக்கு சந்திரன் நல்ல இடத்துல இருக்கார், நல்லதே தாங்க செய்வார். சந்திராஷ்டமத்தின் அன்னைக்கு மட்டும் வளர்ப்பிறையாக இருந்தாலும் சரி தேய்பிறையாக இருந்தாலும் சரி சிறிது இஞ்சி எடுத்துக்கோங்க. உணவுல எப்படியோ ஒரு விதத்தில் இஞ்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்த்து சாப்பிடுங்க, எந்த பிரச்சனையுமே வராது. விநாயகரை வழிபாடு செய்யுங்க, காலம் உங்களுக்கு கனிஞ்சு வந்துடும். அடுத்ததாக வரக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சாதகமாக இருக்குதுங்க. செவ்வாயும் உங்களுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கிறது சிறப்புங்க. ஆனால் அது கொஞ்சம் சிறிது காலம்தான் இருக்கும். குறிப்பிட்ட நாட்கள் தான் வந்து செவ்வாய் வந்து ஒரு கிரகத்திலிருந்து ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு பயணம் பண்ணும். உங்களுக்கு கொஞ்ச நாள் தான் இருக்குது. இருக்கிற காலம் உங்களுக்கு நல்ல காலமாக இருக்குதுங்க. பூமி யோகம் ஏற்படுங்க. இந்த டைமில் நீங்கள் ஏதாவது ஒரு அட்வான்ஸ் கொடுத்து வைப்பீங்க, இடம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, இல்லை வீடு கட்டுறதுக்கு பூமி பூஜை போடுவீங்க. இதெல்லாம் செய்யக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அமையும். செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வெளியூரிலிருந்து வரக்கூடியவர்கள் உங்களுக்கு நல்ல செய்தி கொண்டு வருவாங்க. அதே போல் செவ்வாய் நல்ல பலனில் இருக்கிறதுனால வெளியிருந்து வரவங்க, வெளியூர்லேருந்து வரக்கூடிய சொந்தமாக இருந்தாலும் சரி நட்பாக இருந்தாலும் சரி நல்ல செய்தி கொண்டுட்டு வந்து சொல்லுவாங்க. நல்லது நடக்க போகுதுன்றதுக்கு அதுதான் உங்களுக்கு அறிகுறியாக இருக்கும். நல்லதே நடக்கும் நம்புங்க. நல்லது நிச்சயமாக நடக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறதுனால வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பான பலனை அனுபவிக்கக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. செவ்வாய் சாதகமாக இருக்கிறதுனால தொழில் முன்னேற்றமும் ஏற்படுங்க. பண வரவு ஏற்படும். அதே போல் பூமி சம்மந்தப்பட்ட வியாபாரம் செய்கிறவங்க அவங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ வந்து இடம் முடிக்கிறவங்க, இடத்துல இருந்து கமிஷன் பார்க்குறவங்கலாம் வந்து ஓரளவுக்கு சாதகமான செயல்பாட்டில் தாங்க இருக்குது. கன்னிராசிக்காரர்கள் அந்த தொழிலில் இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. இதையே நீங்கள் வந்து முருகன் வழிபாட்டோடு செய்தீங்கன்னா இன்னும் சிறப்பு. முருகரை நீங்கள் வழிபாடு செய்துட்டு செவ்வாய்க்கிழமையில எதை ஆரம்பித்தாலும் உங்களுக்கு வெற்றி தாங்க, நல்லதே நடக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு கொஞ்சம் நீச்சமாக இருக்குதுங்க. சுக்கிர பகவான் நீச்ச கதியில் இருக்காரு. இது வந்து ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் தராது. இருந்தாலும் பொருளாதார விரயம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் எப்படி கையாளணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சந்திரனால் இந்த சுக்கிரனால் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. சுக்கிரன் வந்து எப்படின்னா பண வரவு ஏற்படுத்துகிறவரும் அவர் தான், பணத்தை விரயம் பண்ணுறவரும் அவர் தான். அதனால் இப்போ நீச்சமாக இருக்கும் பொழுது பண விரயம் ஏற்படும் அளவிற்கே உங்களுக்கு செலவையும் கொடுப்பார். அதை நீங்கள் வந்து சுப விரய செலவாக பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லையா மெதுவாக கையாளுங்க, அமைதியாக இருங்க. எடுத்தேன் கவுத்தன்னு எந்த வேலையிலையும் அதிகப்படியான இன்வெஸ்ட்மெண்ட் போடாதீங்க. காலம் கொஞ்ச நாளில் சரியாக போயிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எது வேணாலும் பண்ணலாம். அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக இருந்துட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாயிடும். சுக்கிரனால் பெரிய ஆபத்து ஒன்றும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பொருளாதாரம் கொஞ்சம் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு கொஞ்சம் விரயம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும்தான் மனசில் வச்சுக்கணும். கவலைப்பட வேண்டிய இடத்துல கிடையாது. மிச்சம் வந்து சுக்கிரனால் உங்களுக்கு எந்த விதத்துலையும் பாதிப்பு ஏற்படாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நட்பாக வராருங்க. இதை விட என்னங்க வேணும்? நட்பு கிரகமாக வரும்பொழுது எல்லாத்தையும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னு அர்த்தம். காரணம் என்னென்னா குருவும் சனியும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்துட்டாலே நிறைய நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தங்க. நிறைய சிந்தனைகள் மாறும், சிறப்பாக இருப்பீங்க. இவ்வளோ நாள் நீங்கள் யாருன்னே தெரியாமல் இருந்தவங்க கூட நீங்கள் யாருன்னு அவங்களுக்கெல்லாம் தெரிய வைக்கிற காலம் வந்துருச்சுன்னு அர்த்தம். கிரகம் மாற்றி விட்டுரும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சனி பகவான் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால ஏதாவது சின்ன சின்ன உடம்புல பிரச்சனை இருந்தாலும் இப்போ அந்த பிரச்சனைலாம் சரியாக போயிடும். ஆயுள் அதிகரிக்குங்க, கவலைப்பட தேவை. நல்ல ஆயுள் பலம் கிடைக்குது உங்களுக்கு, சந்தோஷமாக இருப்பீங்க. காரணம் சனி பகவான் கொடுக்க ஆரம்பிச்சார்னா அதிகமாக கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். அவர் நியாயமானவர். நியாயமானவங்களுக்கு அள்ளி கொடுக்கறதுல அவரை மாதிரி ஒரு ஆளை நம்ம உலகத்திலே பார்க்க முடியாதுங்க. அவ்வளோ நல்லவர் தான். ஆனால் அவரை போய் எல்லாம் தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க, அதுதான் தப்பு. சரியான கிரகம் நமக்கு நல்லது கெட்டதை சொல்லி கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் மட்டும்தான். அதனால் அவரை நம்ம வந்து தூத்த வேணாம். நமக்கு நல்லது கெட்டதை சொல்லி கொடுத்துட்டாலே நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுவும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்குதுங்க. ராகு கேது அம்சமாக இருக்குது. இப்போ இன்னும் உங்களுக்கு பலம். குரு சனி ராகு கேது வந்து ஒன்றா நல்ல இடத்துல இருக்கிறது இன்னும் பலம் தாங்க. அப்போ கன்னி ராசிக்காரர்கள் இனி கடந்து வந்த பாதையை நினைக்காதீங்க, இனி வரக்கூடிய பாதையை நினைங்க. கஷ்டமான இருந்ததே நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்ல பாதை கிடைச்சாலும் அது உங்களுக்கு கஷ்டமாகவே தான் தெரியும். அதனால் பயணம் பண்ண போகிறோன்னு முடிவு எடுத்துட்டீங்க, வாழ்க்கை பயணத்தை நம்ம பண்ண போகிறோன்னு முடிவு பண்ணியாச்சு, நடந்து வந்துகிட்டே இருக்கீங்க. கல்லோ முள்ளோ குத்திடுச்சு, அடுத்த கொஞ்ச நேரத்துக்கு தான் அது வலிக்கணும், காலத்துக்கும் வலிக்கணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணுங்க, அதை பற்றி சிந்திக்கவே சிந்திக்காதீங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இப்போ வாழ்க்கை மாறப்போகுது. இனி வந்து முன்னேற்றத்திற்கான வாழ்க்கையை நீங்கள் ஏற்படுத்திக்கலாம். ராகு கேது நல்லா இருக்கிறதுனால சிறப்பான பலன் கிடைக்குங்க. எவ்வளோக்கு எவ்வளோ உழைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்ல பலன் கிடைக்க போகுது. உழைப்பாளிகள் இல்லையா நீங்கள்? கொஞ்சம் சோம்பேறித்தனம் இல்லாமல் உழைத்துக்கிட்டே இருந்துட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி தாங்க. எதையா இருந்தாலும் ஆலோசனை பண்ணி செய்ய ஆரம்பித்து பாருங்கள். வெற்றி எப்படி உங்களுக்கு வருது, உங்கள் பக்கத்தில் நிற்கிதுன்னு மட்டும் பாருங்கள். எப்படியா இருந்தாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு எல்லா கிரகமும் நல்லா இருக்குது. ஒரு சில கிரகம் சரியில்லைனாலும் மற்ற கிரகங்கள் நல்லா இருக்கும் பொழுது எல்லாமே வெற்றியாக தாங்க இருக்குது. கவலைப்பட வேண்டிய இடத்துலையும் கிடையாது, கஷ்டப்பட வேண்டிய இடத்துலையும் கிடையாது. பழசை நினச்சி பார்க்காம புதிய பாதையை போட்டுக்கிட்டு போயிட்டே இருங்க. உங்களுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் எதை தேடுறீங்களோ அது உங்களை தேடுது. நீங்கள் எதெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கீங்க, பணத்தை தேடுறீங்களோ அந்த பணமும் உங்களை எப்போ தேடிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்க வந்து சேர்ந்துரும். அதே போல் வேலை வாய்ப்புகளை தேடுறீங்களா, உங்களுக்கான வேலை எதுன்னு சொல்லிட்டு அந்த வேலையும் தேடிக்கிட்டு இருக்கு, அதுவும் உங்கள் பக்கத்தில் வந்துடும். திருமணம் தடையாக இருக்கா, திருமண பாக்கியம் ஏற்படும். உறவுகளுக்குள்ள ஒரு சுமூகமான உறவு ஏற்படும். இப்படி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பொழுது இனி கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன கவலை? நல்லா தானே இருக்குது, சந்தோஷமாக அனுபவிங்க. கஷ்டத்தை அனுபவிச்ச நீங்கள் சந்தோஷத்தையும் நல்லா சந்தோஷமாக அனுபவிங்க. வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கான காலம்னு நினச்சிக்கிட்டு தைரியமாக நட போடுங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.